குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணா அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. நகர செயலாளர் பழனி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர்கள் வீரமணி, மோகன், அமைப்பு செயலாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு அண்ணாவின் அரசியல் பணி குறித்து பேசினார். இதில் மாவட்ட செயலாளர் வேலழகன், மாவட்ட துணை செயலாளர் மூர்த்தி, நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி, முன்னாள் நகர்மன்ற தலைவர் அமுதா பாஸ்கர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எம்.கே. சலீம் அவர்களே, அட்சயா வினோத்குமார் அவர்கள், மாவட்ட பிரதிநிதி இன்றைக்கு நம்முடைய பேருடைய இணைச் செயலாளர் டெல்லி பாபு அவர்களே, என் அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் உண்டு என்று ஆணைத்தரமாக அவர் பேசும்போதெல்லாம் அதை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். பேரை சொல்லாமல் கட்சியை.